இப்போ அப்போ அரசு ஒரு முடிவு எடுக்குது இல்லையா, தெரு பேர்ல ஜாதியை எடுக்கணும் அப்படிங்கிறதும், அப்போ ஊர் பேர்ல ஒரு ஜாதி இருக்கு. இப்போ அடையாளங்களா பாலம் பேரு, அரசுடைய திட்டங்கள், இதுலெல்லாம் பேர் இருக்கு. ஏதோ ஒரு வகையில நீங்க நாயுடு அப்படிங்கிறது அது தவிர்க்க முடியாது, அது அவருடைய அடையாளம். மூப்பனாருங்கிறது அடையாளம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஜாதி அப்படிங்கிறது அப்படியே கட்டமைக்கப்பட்டுட்டே தான் இருக்கு. முழுசா அழிக்க முடியும்.
கலை கலைஞர் சிலையை திறந்து வச்சது யார்? இங்கே பீச்சில் கலைஞர் சிலை கீழே வெங்காய நாயுடுன்னு இருக்கு.
வெங்கையா நாயுடு. ஓம்.
அப்போ நாயுடு என்ன பண்ண போகிறீங்க? அதுக்கு ஏதாவது நீங்கள் பதில் பண்ணணும்ல. உங்கள் சிலையை திறந்து வைக்கிறாரு, நாயுடு பேர்லாம் திறந்து வைக்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம் அவர்கிட்ட? சார் நீங்கள் வந்து திறந்து வைங்க, உங்கள் பேரை வெங்காயம் மட்டும் வச்சுப்போம் சொல்ல முடியுமா? அடையாளங்களா அவர் அவர் வெங்காயம் நாயுடு பேர் வச்சுருக்காரு, அது போய் நீங்கள் அது உங்களுக்கு என்ன பண்ணுது? இது தாண்டி குளறுபடியும் இருக்குது. இப்போ ஜி கே மூப்பனார் பிரிட்ஜ் இருக்குது. மூப்பனார் யார்? ஒரு ஜாதியுடைய பெயர், ஒரு சமுதாயத்தோட பேர். பட்டம்னா அது ஜாதியாக மாறிக்கிச்சு, சின்ன சமுதாயம் வந்துருச்சா? ஜி கே மூப்பனாருக்கு பிரிட்ஜு பேர் ஜி கே மூப்பனார்னு வச்சுருங்க. இதை நீங்கள் மாற்றணும்னா ஜி கருப்பையான்னு மாற்றணும்.
ம்
ஏன்னா இதை விட அவர் அவருடைய என்டையர் அரசியல் வரலாற்றிலும் மூப்பனார் என்றே உணரப்பட்டவர். நீங்கள் அவரை போய் தூக்கிட்டு நிச்சுங்க தெரியாது. சர்தார் வல்லபாய் பட்டேலை தூக்கி பட்டேலை தூக்கிட்டு நிச்சு, பட்டேல் என்னது ஜாதி பேர், பட்டேலை தூக்கிட்டு நிச்சுங்க. உங்கள் வரலாற்றில் யாரா சர்தார் வல்ல வல்லபாய் யாருன்னே உங்களுக்கு புரியாது.
வல்லபாய்னு போட்டா புரியாது.
இப்போ இந்த இது இருக்கா? இப்போ நீங்கள் பேர் எடுக்க முடியாது. இப்போ ஜி கே மூப்பனார் பிரிட்ஜு கீழே போகிற சாலைக்கு பசும்பொன் முத்துராமலிங்கம் பிராக்கெட்டில் தேவர்னு போடுறீங்க. கொஞ்ச நாள் அழிச்சு வச்சுருந்தாங்க, இப்போ திடீர்னு பிராக்கெட் போட்டிருக்காங்க. ஜி கே மூப்பனாரில் ஒரு ஜாதி பேர் இருக்குது, கீழே இருக்கிற ஒரு ஒரு பசும்பொன் முத்துராமலிங்கமுக்கு தேவர் பிராக்கெட்டில் இல்லைன்னு இருக்குது. இப்போ ஜிடி நாயுடு ஜாதி பேரில் பிரிட்ஜு வருது. இங்கே சும்மா ராமசாமி நாயக்கர் ஸ்ட்ரீட்டை நீங்கள் எடுக்கணுன்றீங்க. ஸோ உங்கள் கொள்கையில் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கா? அது ரெண்டாவது, அந்த கொள்கையே தேவையில்லைங்கிறது நீங்களே விட்டுட்டீங்கன்னா அதுவாக போயிடும். நீங்கள் எதுவுமே பண்ணாட்டா அதுவே அது சரியாக போகிற விஷயம்தான். இன்னொன்று, இந்த விஷயங்களில் மூணு விஷயங்கள் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒன்று ஐடென்டி, ரெண்டாவது உரிமை, மூன்றாவது பெருமை. அப்போ ஐடென்டிங்கிறது ஃபஸ்ட்டு இன்னாருன்னு சொல்கிறதுக்கு ஐடென்டியாக எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. சில இடங்களில் உரிமையாக பயன்படுத்துகிறாங்க. இன்னும் இந்த கோயிலோட கட்டளைக்காரர், ஏன் நூறு வருஷம் முன்னாடி எங்கள் தாத்தா அந்த லேண்ட் அடமானம் இங்கே கோயிலுக்கு எழுதி கொடுத்துருக்காரு, எங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது. இது என்னது உரிமை? நீ என்னப்பா அவனுக்கு அவனுக்கு மட்டும் கூப்பிட்டு முன்னாடி பூஜை வைக்கிற அப்படின்னு நீங்கள் சில கோயிலில் கட்டளைக்காரர் வாங்கன்னு சொல்லுவாங்க. தப்பான்னு கேட்டால் அவங்க தாத்தா அவர் பண்ணியிருக்காருல்ல, அதை மதிக்கிறதுல என்ன தப்பு? சரி, அவங்க தாத்தா பண்ணியிருக்காரு, அவன் முன்னாடி சாமி விட்டு போகிறான். அடுத்து நம்ம பண்ணால் நம்ம பே நமக்கு பேரம் கும்பிட்டு போகிறான்னு நீங்கள் நினைக்கணும். இவ்வளோதான் மேட்ரு. இங்கே உரிமை வருது. பெருமை, பெருமை இல்லாத மனிதன் யார்? இதில் ஜாதி பெருமை எப்படி சார் பண்ணலான்னா, இன்னொரு ஜாதியோடு சேர்ந்து அவன் பெருமை பண்ணான்னா அவன் தப்பு பண்ணுறான். எங்கள் ஜாதியில் நாங்கள் இப்படிலாம் தலைவர்களை உருவாக்கியிருக்கோம்ப்பா அப்படின்னு நீ பேசிட்டு உன் பெருமை பேசிக்கோ. என் ஜாதியில் பெரிய தலைவர்களை உருவாக்கியிருக்கோம், உன் ஜாதியில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீ எங்கே அன்னசரியாக ஒரு ராங் கம்பேரிசனுக்கு வரும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், அரசாங்கம் வந்து ஐடென்டி, உரிமை, அவங்களுக்கான செல்ஃப் எஸ்டீம், அவங்களுக்கான செல்ஃப் எஸ்டீம், இந்த மூணையும் நம்ம அழிக்க நினைக்கிறது ஒரு தவறான செய்கையில் கொண்டு போய் முடியும். இது மூணையும் நீங்கள் அழித்தாலும் ஜாதி அழியாது. ஏன்னா இதுக்காக அது எக்ஸ்ட்ராவாக ஒரு எஃபோர்ட் போட்டுட்ருக்கோம் இந்த மூணையும் காப்பாற்றுறதுக்காக. அது என்ன பண்ணும், நீங்கள் ஜிடி நாயுடு நாயுடு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த பிரிட்ஜு கீழே ஒருத்தன் நம்மால் வைப்பான், ஜிடி நாயுடு என்று இருந்தது, அதை ஜிடி என்று மாற்றினார்கள், ஏன் மாற்றினால் தெரியுமா, நீ இவன் பிறப்பிட்டு இருப்பான்.
இன்னொரு
ஸோ நீங்கள் இந்த இந்த இதெல்லாம் மனித இனத்தில் ஒவ்வொரு குலத்துலையும் இருக்கிற பேசிக்கான ட்ரைட்டு. இப்போ திருவள்ளுவர் குறளில் எத்தனை இடத்துல குலப்பெருமையை பற்றி பேசியிருக்காரு. உயர்ந்த குலத்தில் பிறந்த ஒருவன், அவன் குலப்பெருமை, இந்தமாரி குலப்பெருமையை பற்றி அட்லீஸ்ட் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு நூற்றி ஐம்பது குறளில் பேசியிருப்பார். வேரியஸ் கான்டெக்ஸ்ட் குலப்பெருமையை மட்டும்.
குலப்பெருமை மட்டும்.
அதாவது நீ நல்லது பண்ணால் உன் குலம் பெருமையடையும்னு சொல்லுவார், பெருமையான குலத்தில் பிறந்தால் நீ நல்லது பண்ணுவேன்னு சொல்லுவார். இந்த ரெண்டையும் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ குலம்னு என்னது? குடும்பம் இல்லை, தனி மனுஷன் இல்லை, ஒரு குரூப்பு. அது என்ன குரூப்? அது கிராமத்தை குலம்னு சொல்ல முடியுமா? ஒரு நகரத்தை சொல்ல முடியுமா? அப்போ இவர்களாக ஒரு தன்னை நினச்சிக்கிற தன்னை நினச்சிக்கிற ஒரு குரூப்பை தான் குலம்னு சொல்கிறது. நான் இந்த குலத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அதான் அந்த குலம். ஏன் அந்த குலத்தை அவர் சொல்கிறாரு அப்படின்னா, மனித நாகரிகம் தொன்று தொட்டு வரும்பொழுது குலத்தை வச்சு தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுவாங்க, குலத்தை வச்சு தான் அவங்க கல்ச்சரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது மனித நாகரிகம் வளர்ந்த விதம். தனி மனுஷனை வந்து ஏ நீ ஒழுங்காடுறான்னு சொல்ல மாட்டாங்க. உங்கள் அப்பா யார் தெரியுமா, உங்கள் தாத்தா யார் தெரியுமா, நீ என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நீ எந்த யாரோட யாரெல்லாம் உங்கள் சொந்தக்காரன் தெரியுமா, இவ்வளோ பெரிய ஃபேமிலியில் ஜாயின்ட் ஃபேமிலியில் பிறந்திருக்கு, எவ்வளோ வந்து என்னப்பா இப்படிட்ட. இப்போ நீங்கள் அப்பா தாத்தா ஜாயின்ட் ஃபேமிலி அந்த ஊருக்காரனா நீ, அப்படிப்பட்ட ஊராங்க எவ்வளோ நியாயமாக இருப்பாங்க. இப்படியே வந்து அப்படி சொல்லி தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்களே தவிர நேரடியாக நீ ஏன்டா தப்பு பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாங்க. இது மனித நாகரிகம் வளர்ந்து வந்த கதை. நீங்கள் இதை ஒரே நல்லா இப்போ அழிக்கணும்னா திருவள்ளுவர் குலத்தை பற்றி எழுதுனாலாம் நீங்கள் தூக்கணும். குலப்பெருமைன்னு எங்கெல்லாம் எழுதியிருக்காரோ அதெல்லாம் அங்கே தூக்கணும் நீங்கள். ஏன்னா அது ஜாதி பெருமையும் சுட்டி காட்டுகிற மாரி இருக்கிறது. இப்போ ஒரு பிராமின் பையன் வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், கொலை பண்ணிட்டான்னு வச்சுங்க, என்ன கேட்பாங்க எல்லாரும்? பிராமினா என்ன கொலை பண்ணிட்டியா, என்னையா பிராமின் சொல்கிற, எது கேட்குறாங்க? பிராமணர்கள் பெரும்பாலும் கொலை பண்ணுறது இல்லை, பெரும்பாலும். இது ஒரு படிமம். அப்போ அவன் பிராமணனுக்கு என்ன தோணுன்னா, நம்ம ஒரு பிராமணன் கொலை பண்ணிடக்கூடாது. இது vice reaction, reverse reaction. So நான் என்ன சொல்கிறேன், ஜாதிங்கிறத நம்ம வந்து ஒரு பெரிய தீண்டத்தகாத பொருளாக பார்க்கணும். ஜாதிக்குள்ளே இருக்க வேற்றுமையை தீண்டத்தகாத பொருளாக பார்க்கணும்.
Super sir.
ஜாதிங்கிறதுல ஜாதி குலம் இந்த சமூக அமைப்பில் ஐடென்டி, உரிமை, பெருமை கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஜிடி நாயுடுங்கிறதுல ஒரு பெருமை இருக்குது. ஜிடி நாயுடு பேரை வைக்கிறதுல அவங்க குடும்பத்துக்கு ஒரு உரிமை இருக்குது. ஜிடி நாயுடுனா தான் ஜிடி நாயுடு, ஜிடினா யாருக்கும் தெரியாது. இதை அரசாங்கம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வந்து இது அரசியலுக்காக ஓட்டுக்காக யாரோ சொன்னார்கள் அவங்களுக்காக நம்ம ஹாப்பி பண்ண நினச்சாங்கன்னா இது அவங்களுக்கு பேக் ஃபயர் பண்ணும். ரெண்டாவது, இந்த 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 விஷயங்கள் தொடர்ந்து காலந்தோறும் சமூக அமைப்பில் தான் மனிதர்கள் மாறுவாங்க. புதுசாக இப்போ என்ன ஒரு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி முடிச்சிடுறேன். யாதவன் ஒரு ஜாதி இருக்குது tamilnadu.
ஆமா.
இவங்க எப்போ யாதவ் வந்தாங்க? யாதவ் tamilnadu க்கு எப்போ வந்தாங்க?
ஆனா கோனாருன்னு முன்னாடியே.
ஸோ யாதவ்ங்கிற ஜாதி பேர் மத்திய பிரதேசிலும் யூபிலையும் அதிகமாக இருக்கிற ஒரு சமுதாய மக்கள். அவங்களுடைய அவங்க தான் கிருஷ்ண பரமாத்மா அந்த குளத்தில் பிறந்ததாக ஐதீகம். குஜராத்திலிருந்து மத்திய பிரதேசம் வரைக்கும், யூபி மத்திய பிரதேசம் வரைக்கும். இப்போ இங்கே இருக்கிற மக்கள் tamilnadu ட்டில் இருக்க மக்கள் பேர் கோனார். ஒரிஜினலாக கோனார்னா கோன்னா அரசன், கோன்னா தலைவன், ஆறுனா மாடு, ஆறுனா செல்வம், மாடு. அந்த இந்த மாட்டு செல்வங்களுக்கு அவன் தலைவன் அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த பேர் வருது. நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது கோனார் நோட்ஸ்ன்னு பாப்புலராக படிச்சிருப்பீங்க.
இங்கே
கோனார் என்ற ஜாதி ஏன் யாதவ் என்று மாறியது? இதுவும் இதே காலகட்டத்தில் நடக்குது. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அவங்க யாதவ்னு சொன்னோன்னா ஏதோ எம்பிக்காரன் யூபிக்காரன் மாரி ஆயிட்டான்.
tamilnadu ட்டினுடைய அடையாளம் போயிடுச்சு.
இப்போ எனக்கு பார்க்கும்போது அடா தமிழ்காரன் நினச்சா அவன் என்னப்பா எம்பி யூபிக்காரன் கூட ஏன் சேர்றாங்க, ஏன் சேர்ந்துருப்பாங்க, ஏன் அந்த பேரை அந்த சமுதாயம் கான்சியஸ் எடுக்குது? நிறைய பேர் யாதவ்னு போட்டுக்கிறாங்க சர்நேமில். ஏன் எடுக்கிறாங்கன்னா அவங்க இருந்த இடத்துல மெஜாரிட்டியாக இருக்க மற்ற சமுதாயங்கள்லாம் ஜாதி ரீதியாக கன்சாலிடேட் ஆகும்போது அவங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ எம்பி யூபியில் யாரா சிஎம், பீகாரில் யாரா சிஎம், நம்மள அவங்கள ஒன்று தானே அப்படின்னு ஒரு சமுதாயம் கான்சியஸாக மாறுது. இப்போ இதுதான் நான் சொல்கிறேன், ஜாதி ஏன் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ இது யாதவா மாறும், அப்புறம் அதுவாக மாறும், இப்படி மாறிக்கிட்டே இருக்கும்.
நீங்க கோனார் அழிக்கணும்னு நினைச்சா அது யாதவா மாறும். யாதவ்னா அது இன்னொரு.
ஏன்னா குரூப்புக்கு ஒரு ஐடென்டிட்டி தேவைப்பட்டுட்டே இருக்கும்.
Super sir.
நீங்கள் வந்து அந்த குரூப்புக்குள்ளே இருக்க வித்தியாசத்தை அழிங்க, குரூப்பை அழிக்க நினைக்காதீங்க, குரூப்போட ஐடென்டி அழிக்க நினைக்காதீங்க. அவனை அழிச்சினீங்கன்னா நீங்கள் காரைக்குடி செட்டியாருங்கிற ஒரு அடையாளத்தை அழித்து காரைக்குடியை உருவாக்க முடியாது. காரைக்குடி வீடை கட்டுனது யார்? அங்கே இருக்க எல்லா தமிழருக்கும் அந்த பெருமை பொருந்துமானா பொருந்தாது. அங்கே செட்டியார் இருக்காங்க, தேவர் இருக்காங்க, மற்ற எல்லா சமுதாயமும் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய வீடுகளை கட்டி உலகம் முழுக்க இருக்கிற எல்லா பீங்கானு, கண்ணாடி, பளிங்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டில் கட்டி ஒரு தமிழர் வாழ்வில் ஒரு இப்படி ஒரு நாகரிகத்தை காமிச்சான்ல, அந்த அந்த பெருமையை நீங்கள் காரைக்குடி செட்டியாருக்கு தானே கொடுக்க முடியும். காரைக்குடி தமிழர்கள் வாழ்ந்தார்கள் நீங்கள் சொல்ல முடியாது. அதை பார்த்து நம்ம தப்பு இல்லை. அதை பார்த்து மற்ற சமுதாயங்கள் அவங்க செட்டியார் இப்படி வாழ்ந்தாங்கல்ல, நான் அந்த மாதிரி வீடு கட்டி வாழ்கிறேன்னு வாழ்ந்தா அதுதான் பெருமை நான் சொல்றேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? காரைக்குடி செட்டியார் வீடு இடிச்சிருங்க சார், எங்கள் வீடு த்ரீ பிஹெச்கே இருக்குது, உங்கள் வீடு மட்டும் இருபத்தஞ்சு பிஹெச்கே, இருபத்தஞ்சு பிஹெச்கே கட்டுங்கன்றீங்க. ஒரு ஐடென்டிட்டியை அழிக்கிறதுக்கு இன்னொருத்தருடைய பெருமையை அளிப்பது ஒரு பெரிய அரசியல் கொள்கை அல்ல. அதனால் தவறான விளைவுகள் தான் ஏற்படும் நான் சொல்றேன்.
நிறைய விஷயங்கள் சார், tamilnadu ட்டினுடைய அடையாளங்களா ஜாதி எப்படி இருக்கு அப்படின்னு பதிவு செஞ்சுங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.